தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும்.
இன்றைய தினம் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதியும் ஏழு குடையவனும் பத்தாம் இடத்திலே சேர்க்கை பெற்றுள்ள ஒரு நல்ல நாளாக இன்று அமைந்துள்ளது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இதுவரை ஏற்பட்டிருந்த பலவிதமான தடைகளை நீங்கள் நீங்க பெறுவீர்கள். உங்களது தொழிலில், உங்களது வருமானத்தில் அல்லது உங்களது சம்பள உயர்வில் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளும் இன்று விலகும் நாளாக உள்ளது. உங்களது காரியங்களில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் கூட இன்று முடிவுக்கு வந்து நீங்கள் நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த பணிகள் கூட முடிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வரும். நீங்கள் இன்று செயல்பாடுகளில் சிறந்த வெற்றிகளை பெற உங்களது நண்பர்கள் மற்றும் உங்களது உடன்பிறப்புகள், முக்கியமாக மூத்த சகோதரர் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார ரீதியாக சிறந்த நன் நல்ல வளர்ச்சிகள் காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு லாபகரமான ஒரு காரியத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் முழு முயற்சியுடன் இறங்கி அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். இதனால் உங்களது முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அதிக வாய்ப்புகள் தென்படும். தொழில் செய்பவர்களுக்கு இன்று வெளிநாட்டு தொடர்பான அனைத்து தொழில் முயற்சிகளும் சிறப்பான வெற்றிகளை தரும். இன்றைய தினத்தில் நீங்கள் பாதியில் நின்ற பணிகளை தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். வயதானவர்களுக்கு இன்று உங்களது குடும்பத்திலும் சமுதாயத்திலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் உணர்ந்து காணப்படும் ஒரு நல்ல நாளாக உள்ளது. அரசியலில் ஈடுபட்டுள்ள நண்பர்களுக்கு இன்று நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு உயர்ந்த ஒரு நல்ல பொசிஷனை அடையக்கூடிய வாய்ப்புகள் என்று தென்படுவதால் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு அதிகாரிகளுக்கும் இன்று நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இதுவரை நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனே உடனடியாக மொபைலில் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் இன்று உடல் நலத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மனநலத்திலும் சிறந்த தியானங்கள் செய்வது போன்றவற்றில் ஈடுபடுவது, இறை வழிபாடுகள் செய்வது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் காரியங்களில் நல்ல சாதகமான உங்களுக்கு தேவையான முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று நல்ல நல்ல புதிய பொறுப்புகளை கிடைக்கப் பெற்று மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியர்களின் பாராட்டுகளை பெறுவார்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.